வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தல அஜித் அவர்கள் அவர் விஸ்வாசம் படத்தில் அடுத்த கட்ட முக்கியமான வேலை ஒன்று அவர் துவங்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இப்போ தெரிய வந்திருக்கு. இப்போ இந்த செய்தியை கேட்குறப்போ நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒருவேளை விஸ்வாசம் படத்தோட ஷூட்டிங் வேலைகள் முடிஞ்சிச்சோ அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. மேலும் இந்த செய்தி பற்றின விரிவான தகவலை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தோட கடைசி ஷெட்யூல்டு துவங்கி படத்தோட ஷூட்டிங் வேலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா படு மும்முரமாக நடந்துகிட்டு இருந்தது. அதாவது டேரக்டர் சிவா வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தை கண்டிப்பாக பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதால படத்தோட வேலைகள் எல்லாத்தையுமே எவ்வளோ வேகமாக பண்ண முடியுமோ அவ்வளோ வேகமாக பண்ணிக்கிட்டு வராங்களாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கிடைச்சிருக்க விஸ்வாசம் படத்தை பற்றின முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அஜித் சார் அவர் விஸ்வாசம் படத்தில் அவரோட டப்பிங் வேலைகளை துவங்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு செய்தி ஒன்று வெளியாகியிருக்கு. அப்புறம் இந்த டப்பிங் வேலைகள் எல்லாமே ஒரு வாரத்துலேருந்து 2 வாரத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ விஸ்வாசம் படத்தில் நம்ம தல அஜித் அவர்கள் டப்பிங் வேலையை அவர் துவங்கிட்டாருன்னு கேட்டதுமே பொதுவாக எல்லாரும் மனதிலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி ஒன்று எழ ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, அப்போது விஸ்வாசம் படத்தோட டப்பிங் வேலைகள் எல்லாமே துவங்கிட்டாங்கன்னா அப்போது விஸ்வாசம் படத்தோட ஷூட்டிங் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற கேள்விதான். அதுக்கு பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தோட ஷூட்டிங் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வராமல் தான் இருக்குது. ஆனால் நம்ம அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் விஸ்வாசம் படத்தில் அவரோட டப்பிங் வேலைகளை துவங்கிட்டார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தியும் பார்த்தீங்கன்னா வெளியாகியிருக்கு. இப்போ இதை வச்சு பார்க்குறப்போ விஸ்வாசம் படத்தில் நம்ம அஜித் அவர்களுக்கு அவருடைய ஷூட்டிங் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நாட்கள் நம்ம வீணாக்க வேணாம் அப்படிங்கிறதால நம்ம அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் உடனே விஸ்வாசம் படத்தோட டப்பிங் வேலையும் துவங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இப்போ தெரிய வந்திருக்கு.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் விஸ்வாசம் படத்தோட டப்பிங் வேலைகளை கிட்டத்தட்ட நேத்தே ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகி இருக்கு. இப்படி இருக்க விஸ்வாசம் படத்தோட ஷூட்டிங் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான தகவல் வரலைனாலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ள விஸ்வாசம் படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்தி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியாகும். ஸோ இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக விஸ்வாசம் படம் பொங்கலுக்கு வரப்போகுது அப்படிங்கிற எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இப்போ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தொடர்ந்து அப்டேட்டுகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.